அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறையமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது முருகப்பெருமான் மீது அருளப்பட்ட குஹ பஞ்சரத்ன ஸ்துதியின் இரண்டாவது ஸ்லோகத்தை பார்க்க இருக்கிறோம். வாருங்கள். வாசாமகோச்சரம் ஸ்கந்தம் சிதுத்யான விஹாரிணம் குருமூர்த்திம் மகேஷானம் வந்தே குஹம் உமாசுதம்। வாசாம கோச்சரம் ஸ்கந்தம் சித் உத்யான விஹாரிணம் குருமூர்த்திம் மகேஷானம் வந்தே குஹம் உமாசுதம்। இதன் பொருள், வாக்கிற்கு எட்டாதவனும், அதாவது சொற்களால் வர்ணிக்க முடியாதவனும், கந்தனும், சித்தமாகிற தோட்டத்திலே உலவுகின்றவனும், குருமூர்த்தியும், ஈசனுக்கெல்லாம் ஈசனும், உமாதேவியின் மகனுமாகிய குகனாகிய முருகப்பெருமானை அனுதினமும் நமஸ்கரிக்கிறேன். இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.